மிதுன ராசி இந்த ஐம்பது நாளுக்குள்ள என்னென்ன விஷயம் சாதிக்கணுமோ சாதிச்சுக்குங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை எதை தொட்டாலும் வெற்றி தான். உங்களுக்கு ரெண்டுல குருங்க, உங்க பேச்சுல தங்கம், உங்க பேச்சுல பொண்ணு, உங்க பேச்சுல நகை, வருமானம் பொருளாதான் அறவே சேமிப்பே நிக்கல. எவ்வளவு ஒரு இப்போ பத்து லட்சம் வந்தாலும் ஒரு செகண்ட்ல ஏன் காலியாகுது, என்னதான் காரணம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவாங்க. இப்ப இதான் நடக்கும். நீங்க பண்ண தர்மம் உங்களை தலை காக்குங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலியான குணம், நல்ல டேலண்டான குணம், நல்ல ஒரு அறிவாற்றலான குணம் கொண்ட யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரர் தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. பயங்கரமான ஒரு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா மிதுன ராசியை விட்டீங்கன்னா நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்குதுங்க. ஆளுக்கேத்தா தன்னை மாத்திப்பாங்க, தன்னுடைய கேரக்டரை மாத்திக்கிட்டு அனுசரிச்சு குடும்பத்தை எடுத்து பக்காவா கொண்டு போவாங்க மிதுன ராசியில பிறந்துட்டா. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பெயர்ச்சி, எப்படி அதிசார உச்சமான கிரக பெயர்ச்சி, அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நாலாம் பாதத்துல ஒரு பெயர்ச்சி ஆகி கடகத்து வந்துட்டு மறுபடியும் திரும்பி மிதுன ராசி போயிடுவார். இது ஐம்பது நாள் தான் அந்த பலன். எப்படி ஐம்பதே நாள் தான் பயங்கரமான ஒரு பலன். உங்களுக்கு ரெண்டுல குருங்க, உங்க பேச்சுல தங்கம், உங்க பேச்சுல பொண்ணு, உங்க பேச்சுல நகை, எப்படி குடும்பத்துல வந்து உட்காராரு தங்கம் பொண்ணு கிரகம். இப்ப இங்க கெட்டதை உங்களுக்கு சொல்லணுமா? வாய்ப்பே இல்லை ராஜா. மிதுன ராசியை பிறந்தவங்கன்னா பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு, துணிஞ்சு அடிங்க.
பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் வரும். ஜாதகத்துல மட்டும் எடுத்து பார்த்துக்கோங்க, குரு உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, இதை நீங்க பார்க்கணும். குருவுடைய திசை வருதா, குருவுடைய புத்தி வருதா, உங்களுக்கு எத்தனாம் இடத்துல குரு இருக்கிறார், இதை தான் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை கரெக்டா இருக்குன்னு அம்மன் அருள் டிவில கொடுத்துருக்கீங்க. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன். என்னப்பா, ஏன்னா இப்ப குரு ஜென்ம குருவை விட ரெண்டாம் இடத்துல குரு வந்தாதான் யோகமே. அப்ப ஐம்பது நாள் என்ன பண்ணலாம், ஐம்பது நாளுக்குள்ள என்ன நம்ம தேடிக்கணும், பயங்கரமான ஒரு வெற்றியை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு அடியும் வெற்றி தான். ஏன்னா உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? ஏழாம் வீட்டு அதிபதி. அவர் தான் உங்களை வெளியில பிரபலியப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் பொதுமக்கள்கிட்ட ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மக்களுடைய தொடர்புக்கு அவர் தான் அதிபதி. உங்களுடைய மனைவி கணவன் எல்லாமே அவர் தான். குடும்பத்துடைய கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி, மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே குரு தான். அடுத்து பத்துல என்னங்க இருக்கு, உங்க தொழிலை தீர்மானம் அவர் தாங்க பண்ணுவாரு. உங்களுடைய தொழில் உத்தியோகம், உங்களுடைய மாமனார் மாமியாவுடைய உறவுகள், அவருடைய சொத்துக்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த குரு தான். அப்படிப்பட்ட குரு ரெண்டாம் இடத்துல இருந்தா என்ன பண்ணுவார் தெரியுமா? நான் சொன்ன விஷயம்லாம் உங்களை தேடி வரும். இப்ப நான் என்னென்ன சொன்னனோ எல்லா விஷயமும் வரும். படிக்காத குழந்தையோட அறிவு பயங்கரமா ஏறும். இப்ப ஷார்ப்பா இருக்கும் மைண்டு. இந்த ஐம்பது நாளுக்குள்ள என்னென்ன விஷயம் சாதிக்கணுமோ சாதிச்சிருங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை எதை தொட்டாலும் வெற்றி தான். தோல்விக்கே வேலை இல்லை ராஜா. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம ஒரு இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருப்போம். ஏன்னா இப்ப இந்த மிதுனத்துக்கு நல்ல டைம் ஐம்பது நாட்கள் சூப்பரா இருக்கு. டிசம்பர் மாசம் ஆறாம் தேதிக்குள்ள நிறைய விஷயம் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு உங்களுக்கு என்ன பண்ணாரு உங்களுக்கே தெரியும். ஒண்ணு, திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு ஒரு சில தடையை கொடுத்துருப்பாரு, கேளுங்களேன். திருமண வாழ்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வேலை ஜனவரி மாசத்துல இருந்து நிறைய பேருக்கு வேலை உத்தியத்துல ரொம்ப பிரச்சனைங்க. மேலதிகாரிட்ட பிரச்சனை, எனக்கு வேலை போயிருச்சு, எனக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வருமானம் பொருளாதாரம் அறவே சேமிப்பே நிக்கல, எவ்வளவு ஒரு இப்போ பத்து லட்சம் வந்தாலும் ஒரு செகண்ட்ல ஏன் காலி ஆகுது, என்னதான் காரணம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. ஏன்னா குரு ஜென்மத்துல இருக்கும்போது ரெண்டாம் இடத்தை விரயம் பண்ணிட்டு குடும்பத்தை விட்டு உங்களை பிரிச்சிச்சு, வருமானத்தை பிரிச்சிச்சு, குடும்பத்துல ஒரு கலகத்தை கொண்டாந்துச்சு, வேலை உத்தியத்துல ஒரு கலகத்தை கொண்டாந்துச்சு, தாய் மாமா உள்ள கலகத்தை கொண்டாந்துச்சு, தொழில ஒரு கலகத்தை கொண்டாந்துச்சு, நிறைய விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருந்தார். வேலை உத்தியத்துல ஒரு பழுத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. திடீர் திடீர்னு ஒரு கண்டமா உடம்பு, திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருக்கும். ஒரு ஒரு சில பிரச்சனை நிறைய பாத்தீங்க. தொழில் உங்களுடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்துல ஒரு பிரச்சனை எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுக்குறது மிதுன ராசி. இப்ப எல்லாம் ஏன் டோட்டலா சேஞ்ச் ஆகுதுன்னா எல்லாமே குரு பார்த்துப்பாரு உங்களுக்கு. அதான் சொல்லல, நீங்க பண்ண தர்மம் உங்களை தலை காக்குங்க. இப்ப ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணிருப்பீங்களா, அந்த விஷயம் இப்ப உங்களுக்கு கை கொடுக்கும். இப்பதான் நீங்க ஒவ்வொரு நேரமும் கண்டிப்பா வெற்றி நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். சரியான டைம் விட்டுறாதீங்க.
ரெண்டாம் இடத்து குரு அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு, எடுத்துக்குங்க. சரியான நேரம். இப்ப எடுத்தோம்னா என்னமா முதல் பலன் என்ன சொல்லுவா தெரியுமா? மனைவி பிள்ளையோ இல்ல கணவன் பிள்ளை ஏதோ ஒரு சொத்து சார்ந்த விஷயம் நீங்க வாங்க போறீங்க. இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவாங்க. இப்ப இதான் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, நான் ஓப்பனா சொல்றேன். இப்ப எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, கடன் உடனே கிடைக்கும், லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியத்துல உள்ள மருத்துவ செலவு சரியாயிரும். என்ன காரணம் தெரியுமா? நோயை காட்டுறது யாரு? ஆறாம் இடம் விருச்சக ராசி தானே. அங்க போய் குரு பாக்குறாரு. அப்ப நோய் இருக்குமா இருக்காது? உடம்புல நோயே இருக்காது. உடம்பு ஹெல்த் சூப்பரா இருக்கும். எந்த பேங்க்ல கடன் கட்டலாம், நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்குமே சூப்பரான வேலை, நல்ல வேலை, எதிர்பார்த்த விட ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். அவர் சுயசாரம் வாங்கி பாக்குறாரு. சனி பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பாக்குற எல்லாமே பாருங்க, எல்லாமே டாப்ல இருக்குது. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு இப்ப நீங்க போக போறீங்க. ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்க வெயிட் பண்ணுங்க. அது அரசாங்க வேலையா இருந்தாலும் சரி, இல்ல தனியார் நிறுவனத்துல வேலையா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நல்ல வேலை வரும். யாருக்கெல்லாம் எடை பிரச்சனை இருக்கோ கண்டிப்பா ஏன்னா வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இட பிரச்சனை இருந்தா அந்த இட பிரச்சனை இப்ப சரியாக போகுது. அதுக்கான நேரம் நல்ல நேரம் உங்க வாழ்க்கையில நெருங்கிருச்சு. சூப்பரா துணிஞ்சு அடிங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. கடன் பிரச்சனையே இருக்காது. சகோதர சகோதரர் ஒரு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை இப்ப பார்க்கக்கூடிய நேரம் நல்லா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இல்ல மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணிருப்பீங்க, இப்ப பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் தைரியமா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் வருங்க. இப்ப எழுதுனீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தை உட்காந்தா பயங்கரமா இருக்கும். அப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. அரசியல் அரசாங்கத்துக்கும் சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி தேடி வரும் பாத்துங்க. இப்ப புதுசா தொழில் பண்ணணும் ஆசை இருந்தா இந்த ஐம்பது நாளுக்குள்ள நீங்க ஸ்டார்ட் பண்ணி பூமி பூஜையை மட்டும் போடுங்க. அது ஆட்டோமேட்டிக்கா உங்களை எங்கே கொண்டு வைக்கும் மட்டும் பாருங்க. கண்டிப்பா தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்க கண்டிப்பா வாகை சூட போறீங்க. சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகம் இப்ப எடுத்து பாருங்க, நல்லா அடிக்கும். நிறைய இருக்கு. லாட்ரி அடிக்காத லாட்ரி யோகம் அடிக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். போலீஸ் சார்ந்த துறை நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டுல குரு இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க, ஒண்ணு இடம் வாங்குவீங்க, இல்ல நகை பொருள் பொன் ஏதாச்சும் வீட்டுக்கு ஒரு பொருளாச்சும் இப்ப வாங்குவீங்க பாருங்க. இந்த ஐம்பது நாளுக்குள்ள நான் சொல்றது கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க.
ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா அடிச்சணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்ல? மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை எப்போதும் விட மாட்டாங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாங்க, தைரியம் இருக்கும். ஆனா புளிஞ்சு விட்டாரு ஒரு மூணு மாசமா கடன், பகை, வம்பு, வழக்கு, பிரச்சனை, உடம்பாருக்கிறது, தடை எல்லாமே பாத்தீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. இனிமே லைஃப்ல எல்லாமே டோட்டலா சேர்ந்து அந்த அதிசார உச்சமான குரு பற்றி சூப்பரா இருக்கும். வேலை கிடையாது, வேலை உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, திருமணம் ஆகலாம், திருமணம் நல்லா இருக்கும், தொழில மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. கட்டிடத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்த ஒரு விஷயம், அடுத்து இந்த ஹார்டான ஒர்க்லாம் பார்க்கலாம், நிறைய பேர் பார்ப்பீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்து. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க செம்மையான லைஃப், லைஃபை வாழக்கூடிய நேரங்க. ராகுவும் குருசாரம், குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்காரு, செம்ம யோகம். இடம், வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். வண்டி வாகனம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த திருவாதிரை பிறந்தவங்களுக்கு லைஃபை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை, ஐடி ஃபீல்ட்ல வேலை எல்லாம் நல்ல ஒரு மாற்றம் கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய உச்சக்கட்ட கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை பொன் பொருளை சேமிக்கும் பெயர்ச்சியாகவே அமைகிறது.